ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒம்போதாம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு அண்ட் ஆசிரியர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, முழு ஆண்டு தேர்வு, அதாவது annual exam, public exam, last எக்ஸாம்னு கூட வச்சுக்கோங்க. முழு ஆண்டு பொதுத் தேர்வுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒன்பதாம் வகுப்பு தமிழோட மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். மாடல் கொஸ்டின் பேப்பர்னாலே வந்து மேக்ஸிமம் இதுலேருந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். ஸோ இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்டு இதை வந்து உங்கள் இதில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்கள் நோட் புக்கில் குறித்து வச்சுக்கோங்க. இதை படித்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது எக்ஸாமுக்கு. அடுத்து வந்து நம்ம வீடியோ வந்து English, maths, science and social science போடுவோம். ஸோ நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக்னால நமக்கு மோட்டிவேட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, டோட்டல் வந்து ஹண்ட்ரட் மார்க்கு, ரெண்டரை மணி நேரம் எழுதணும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு வந்து ஃபிஃப்டீன் ஒன்று ஆயிடுச்சு. ஆ தமிழ் விடு தூது டேஸ் என்னும் இலக்கிய வகையைச் சேர்ந்தது. விரிமலர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? மூணாவது விகார புணர்ச்சியின் வகைகள் யாவை? நாலாவது வந்து மல்லல் மூதூர் வயவேந்தே டேஸ் கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? என்ன அஞ்சாவது வந்து மரவேர் என்பது டேஸ் புணர்ச்சி. ஆறு பொதுவர்கள் பொலி உரப்போர் அடித்திடும் நிலப்பகுதி. ஏழு வந்து விரிமலர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதெல்லாம் ஒன் வேர்ட்ஸு ஃபிஃப்டீன். நீங்கள் மேக்ஸிமம் புக்கு மேலே புக்குக்கு பின்னாடி உள்ள கொஸ்டின் தான். ஸோ கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸை. எட்டு வந்து பொருந்தாத இணை எது? ஐம்பெருங்குழு என்பேராயம் இச்சொடர் இச்சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் யாவை? பத்து வந்து தாய்மைக்கு வறட்சி இல்லை கதையின் ஆசிரியர் யார்? பதினொன்று தீரா இடும்பை தருவது எது? சரிங்களா? ப பன்னெண்டு வந்து இங்கே பாருங்கள், ஒரு நம்ம ஒரு பாட்டு கொடுத்து அதுலேருந்து கேள்வி கேட்குறாங்க. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இப்பாடலை இயற்றியவர் யார்? செரு என்பதன் பொருள் என்ன? இப்பாடலில் இடம்பெற்ற எதுகை சொற்களை எழுது. இது வந்து one words. Okay friends, fifteen one words. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோமாக்க two mark question, four two mark எழுதணும். இதில் டுவெண்ட்டி ஒன் வந்து கம்பல்சரி கொஸ்டின். இது திருக்குறள். ஓகேவா? இது வந்து விடைக்கேற்ற வினா தொடர் அமைக்க. ஏறு தழுவ தழுவுதல் நிகழ்விற்கு இலக்கியங்கள் காட்டும் வேறு பெயர்களை குறிப்பிடுக. கருக்கொண்ட பச்சை பாம்பு எதற்கு உவமை உவமையாக்கப்பட்டுள்ளது? கன்னி என்பதன் விளக்கம் யாது? நான்கறிவு உயிர்களின் உயிரினங்கள் யாவை? மிகுதியான் என்று தொடங்கும் குறளை எழுது. அது கம்பல்சரி கொஸ்டின். சரிங்களா? டுவெண்ட்டி ஒன்று. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோமாக்கும் டென் அஞ்சு கேள்வி டூ மார்க் கொஸ்டின். எவையேனும் ஐந்தனுக்கு விடையளிக்கணுன்றது. ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழு கேள்வி அஞ்சுக்கு விடையளித்தா போதுமானது. சரிங்களா? இதை நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து டுவெண்ட்டி டூ வந்து வினையோடு வந்தான் கிளியே பேசு இத்தொடரில் வகையை சுட்டுக. கலைச்சொற்கள் மொழிபெயர்க்க. Literature, water management.
இருபத்தி நாலு வந்து வல்லினம் மிகும் இடங்களுக்கு இரண்டு சான்றுகள் தருக. இருபத்தஞ்சு அகராதியில் காண்க செம்மல் நவ நயவாமை. இருபத்தாறு தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க. சொற்றொடர் உருவாக்குக. இருபத்தேழு. இருபத்தெட்டு அசை எத்தனை வகைப்படும், அவை யாவை. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கு த்ரீ மார்க் கேள்வி, ஏதாவது டூ எழுதுனா போதுமானது இந்த மூணில். சரிங்களா? மூன்று என்னும் என்னும் பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது? மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுக. உரைப்பத்தியை படித்து பதில் தருக. இதை படித்து நம்ம இது வந்து படித்தரணும். ஏதாவது ரெண்டு கேள்வி அட்டன் பண்ணால் போதுமானது, த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். அதுக்கடுத்து பிரிவு ரெண்டில் வந்து இது த்ரீ மார்க் கொஸ்டின், ஏதேனும் இரண்டு வினா, ஆனால் முப்பத்தி நாலு வந்து கன்ஃபார்மாக எழுதணும். இதை வச்சுட்டு இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம எழுதணும். இது வந்து இது மனப்பாட பா பாடல். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் ரீட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, அதுக்கடுத்து டூ மார்க்கு த்ரீ மார்க் கேள்வி டூ எழுதணும். ஏதேனும் இரண்டு வினாக்களுக்கு விடையளி. இது திருக்குறளுக்கு அழகிட்டு வாய்ப்பாடு எழுதுக. முப்பத்தாறு இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சி சான்றுடன் விளக்கு. முப்பத்தேழு நேரசை நிறையசை எவ்வாறு வரும் விளக்குக. அதுக்கடுத்து பார்க்கும்போது ஃபைவ் மார்க் கொஸ்டின், ஃபைவ் கேள்வி எழுதணும். எவையேனும் அஞ்சு விடை எழுதிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் ஈஸியானது. நீங்கள் வந்து பெரிய கேள்வி வந்து நீங்களாம் படிச்சுக்குங்க. இல்லைன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து மார்க் கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய கேள்விகள் இதுதான். சரிங்களா? இந்த அங்கே வந்து பாருங்கள், thirty eight, thirty nine, forty, forty ஒன்று பாருங்கள். காட்சியை கண்டு கவினுறு எழுதுக. இது வந்து காட்சியை கண்டு சூப்பராக நீங்கள் எழுதலாம். பாருங்கள், இதெல்லாம் நீங்களாக இமேஜின் பண்ணி நீங்கள் ஒரு ரீட் பண்ணிக்கிட்டேனாவே சூப்பராக எழுதிடலாம். சரிங்களா? இதெல்லாம் சொலையாக வாங்கக்கூடிய மார்க் கொஸ்டின்ஸ். ஃபோர்ட்டி டூ வந்து இன்பத்தமிழ் அல்லது இயற்கை என்னும் தலைப்பில் கவிதை படைக்க. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் எயிட் மார்க் கொஸ்டின் மூணு எழுதணும். அல்லது கேள்வி. சரிங்களா? இது வந்து அல்லது கேள்வி. இதில் நாற்பத்தி மூணில் இது இல்லைண்டா இது எழுதலாம். அதேமாதிரி இது இது ரெண்டா இது, இது ரெண்டா இது இது. சரிங்களா? இது வந்து லெட்டர், அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, கதை, இதெல்லாம் வந்து இந்த கேள்வியில் கேட்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஆல் the best உங்கள் எக்ஸாமுக்கு. நீங்கள் படித்ததை ரிவிஷனும் பண்ணுங்கள், அண்ட் நிறையா கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அண்டு படிக்கலைன்னாலும் இப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சாலாக்கு ஈஸியாக நம்ம மார்க் வாங்கிடலாம். Okay friends, all the best. Thank you for வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது டிஎன் ஸ்டடி கைடு.